என்னுடைய கெழுதகை சகோதரர் முன்னாள் Tamil Nadu Congress தலைவர் E V K S Elangovan அவர்களே, Tamil Nadu Congress பொருளாளர் அருமை நண்பர் சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் அவர்களே, துணைத் தலைவர்கள் அருமை நண்பர்கள் ஸ்வர்ணா சேதுராமன் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, நம்முடைய அன்புக்குரிய இதயத்துல்லா அவர்களே, மாநில congress பொதுச் செயலாளர்களே, மாவட்ட congress தலைவர் சிவராஜசேகரன் அவர்களே, அன்புக்குரிய Tamil Nadu Congress தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர்கள், நிர்வாகிகளே, congress பேரியக்கத்தின் நிர்வாகிகளே, அனைவருக்கும் வணக்கம். மே தின விழா கொண்டாடுவதிலே congress கட்சிக்கென்று மிகச்சிறந்த பாரம்பரியமும் தகுதியும் இருக்கிறது எல்லோரும் அறிவர். congress ஆட்சி செய்த அத்தனை காலங்களிலும் தொழிலாளர் நல சட்டங்களை நிறைவேற்றி இந்தியாவில் ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்புகளை நாம் மேன்மைப்படுத்தியிருக்கிறோம். நம்முடைய முதல் பிரதமர் பண்டித நேரு அவர்கள் தலைமையிலான congress அரசு, அதை தொடர்ந்து வந்த நம்முடைய முன்னாள் பிரதமர்கள் அன்னை இந்திரா காந்தி, தலைவர் ராஜீவ் காந்தி, தலைவர் நரசிம்மராவ், மேனாள் பிரதமர் பொருளாதார மேதை மன்மோகன் சிங் வரையிலும் இந்த நாட்டில் congress ஆண்ட போதெல்லாம் இந்தியாவின் ஜனநாயகத்தையும் சுதந்திரத்தையும் காக்கிற அதே வேளையில் இந்தியாவில் உழைக்கிற மக்களுக்கு உயர்ந்த நீதியை, சமூக நீதியை கொடுத்த கட்சி congress என்பதிலே இரண்டு கருத்து இருக்க முடியாது. ஐஎன்டியூசி காங்கிரசுடைய அங்கமாக congress தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. congress கட்சியுடைய நிர்வாக குழுவிலே ஐஎன்டியூசியின் அகில இந்திய தலைவர் இருப்பார், மாநிலத்திலே மாநில தலைவர் இருப்பார், மாவட்டங்களிலும் அனைத்து நிலைகளிலும் தொழிற்சங்க அமைப்பினுடைய பிரதிநிதிகள் இடம்பெறுவது நாம் congress கட்சியிலே கட்டி காத்து வருகிற மிக சிறப்பான முறை ஒன்று. அந்த அடிப்படையிலே தொழிலாளர் தோழருடைய உரிமையை நிலைநாட்டுகிற இந்த நன்னாளில் இங்கே நாமெல்லாம் கூடி இந்த மகிழ்ச்சிகரமான விழாவை கலந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியிலே பேசும்போது தலைமையுரையாற்றிய அருமை சகோதரி புவனேஸ்வரி அவர்கள் தொழிற்சாலை சங்க சட்டங்களை பற்றியெல்லாம் இங்கே தெளிவாக குறிப்பிட்டார்கள். congress கட்சியிலே இருந்து நாம் கொண்டு வந்த சட்டங்களை இன்றைக்கு பத்து ஆண்டுகளிலே modi அரசாங்கம் பல நல்ல சட்டங்களை, தொழிலாளர் சமூகத்துக்கு வழங்கப்பட்ட உரிமைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஏதேச்சகரமாக மக்களுக்கு எதிராக, உழைக்கும் மக்களுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை modi அரசாங்கம் செய்திருப்பதை குறிப்பிட்டார்கள். நாம் நாற்பத்தி நாலு நல்ல சட்டங்கள் வைத்திருந்தோம், அது நாளாக மாறி போயிருக்கிறது. இதுதான் modi அரசாங்கத்துடைய செயல்பாடு. congress கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். இந்தியாவுடைய மக்களுடைய விருப்பமாக அது மாறி இருக்கிறது. இந்தியா கூட்டணி அகில இந்திய அளவிலும் தலைவர் rahulgandhi தலைமையிலும் அருமை தலைவர் கார்கே அவருடைய தலைமையிலும் மிக சிறப்பாக செயல்பட்டு இந்தியாவில் இருக்கிற அத்துணை மதசார்பற்ற தேசிய சக்திகளை ஒருங்கிணைத்த பெருமை congress கட்சிக்கு உண்டு. அதே போல தமிழகத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அருமை மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்திலே அந்த நல்ல செயல்பாட்டை நிறைவேற்றி வைத்திருக்கிறார்கள், நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஏழு கட்டமாக நடக்கிற இந்த தேர்தல் ஜனநாயக திருவிழா, இந்தியாவின் சுதந்திரத்தையும் ஜனநாயகத்தையும் மக்கள் உரிமைகளையும் ஏன் நம்முடைய தொழிலாளர் உரிமைகளையும் காக்கிற விதமாக ஜூன் மாதம் நான்காம் தேதி நல்ல செய்தி வரும். அந்த நல்ல செய்தி இந்தியாவிலே congress தலைமையிலே தலைவர் rahulgandhi அடுத்த பிரதமராக வரப்போகிறார் என்ற நல்ல செய்தியை நாம் கேட்க இருக்கிறோம். அதுதான் இந்திய மக்களுடைய ஒருமித்த குரலாக இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் bjp ஆட்சி இருக்கிறதோ அங்கெல்லாம் மக்கள் எழுச்சியை, எதிர்ப்பு அலையை இன்றைக்கு bjp சந்தித்துக் கொண்டிருக்கிறது. congress தலைவர் ராகுல் காந்தியின் தலைமையை இந்தியா வரவேற்க காத்திருக்கிறது என்பதுதான் அந்த செய்தி. அந்த நல்ல செய்தியை சொல்லி வருங்காலம் ஏழை தொழிலாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு, நெசவாளர்களுக்கு, உழைக்கும் மக்களுடைய உன்னதமான காலம் மாறும். தலைவர் rahulgandhi கொடுத்திருக்கிற அந்த திட்டங்கள் இந்தியாவை வளப்படுத்தும், வாழ்வளிக்கும் என்று சொல்லி இந்த மே நன்னாளிலே, மே தினத்திலே அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.